السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وآله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு பொன்மொழியை, நபிமொழியை நான் நினைவுபடுத்தலாம் நினைக்கின்றேன். நபிகள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின், ஐந்து வருவதற்கு முன்பதாக ஐந்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். ஐந்து விஷயங்களில் என்னன்னு பார்த்தீர்களேயானால், முதலாவதாக ஷபாபக கபல ஹரமிக், உன்னுடைய வயோதிபம் வருவதற்கு முன்பதாக வாலிபத்தை நல்ல வழிகளிலே பயன்படுத்துவதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதே போல் வசிஹத்தக கபல சக்மிக், நாம் நோய் எங்களுக்கு உன்னுடைய நோய் வருவதற்கு முன்பதாக உன்னுடைய ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள். அதே போன்று வறுமை வருவதற்கு முன்பதாக வகினா, அதாவது வகினா அக கபல ஃபக்ரிக், வறுமை வருவதற்கு முன்பதாக உன்னுடைய செல்வத்தை வசதி வாய்ப்பை பயன்படுத்திக் கொள். அதே போன்று வஃபராகக கபல சுகுலிக், உன்னுடைய அதாவது வேலை பளுக்கள் வருவதற்கு முன்பதாக உன்னுடைய ஓய்வு நேரத்தை பயன்படுத்திக் கொள். அதே போன்று ஹயாத்தக்க கபல மௌத்திக், மரணம் வருவதற்கு முன்பதாக உன்னுடைய வாழ்வை பயன்படுத்திக் கொள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். எனவே இந்த ஹதீஸின் மூலமாக நாம் நம்முடைய வாழ்நாளை இறைவன் பால் வணக்க வழிபாடுகளையும், அதாவது கட்டளை, அதாவது கடமையாக்கப்பட்ட விடயங்களை நாம் செய்வதிலேயும் ஹராமாக்கப்பட்ட விடயங்களை நாம் தவிர்த்து கொள் கொள்வதையும் இந்த வயதுகளில் இந்த இந்த விஷயங்கள் வருவதற்கு முன்பதாக நாம் அல்லாஹ் நம்ம தந்திருக்கக்கூடிய இந்த நிஅமத்தான அந்த ஐந்து விஷயங்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹு தஆலா அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் அன்பையும் பெற்று இறைவனுடைய சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு வல்லவன் அல்லாஹு தஆலா எம் எல்லோருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.